o <coughs> கணவன் வேறு கருத்துவில்லை மன குழப்பமும் இல்லையே கண்ணன கணவள் அந்திப்பறவை போல ஆட்டம் எல்லாம் அடங்கி அந்த கரமவன் சிந்தையிலே ஒடுங்கி வந்த வினைகள் எல்லாம் வந்த வினைகள் எ புரியும் வந்த வினைகள் எல்லாம் சிந்த தவம் புரியும் பரிசுத்த நிலை தந்த கிரிதரகோபால பரிசுத்திலை கணவன் கண்ணனே என் கணவன் கண்ணனே என் கணவன் சொல்லி நாமெல்லாம் அஜீவாத்மாக்கள் ஆகிய நாமெல்லாம் பெண் பாவத்திலே புருஷோத்தமனாகிய அவனை பற்றி கொண்டு அவன் இருக்க இடங்கள்லாம் தான் உகந்த ஊரெல்லாம் தனதால் பாடின்னு சொல்லிக்கொண்டு அவன் இங்கெல்லாம் திவ்ய தேசங்கள்ல அபிமான ஸ்தலங்கள்ல எழுந்தர் இருக்கிறானோ அதை தேடி ஓடுறது நாமம் போட்ட நமக்கு எல்லாம் வழக்கமான ஒரு காரியமா இருக்கிறது பெருமாளை பத்தி அந்த திவ்ய தேசத்தை பத்தி ஆழ்வார் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா அவருடைய மகத்துவமே வேற மாதிரி ஆயிடுச்சு அதனால இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வைஷ்ணவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே குண்டு செடியிலேயே குதிரை ஓட்டாமன் வடமதுரை அயோத்தியா ஏன் இந்தியா விட்டு நேபாள் வரைக்கும் அப்படிலாம் போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருக்கு அப்படி இப்போ நாங்கள்லாம் ஒரு குழுவா மதுரா பிருந்தாவன் ஆயர்பாடி பர்சானா நந்தகாம் ராவல் இந்த மாதிரி இடங்கள்லாம் கண்ணன பெருமான் ஓடி ஆடி திரிந்த இடங்கள்லாம் போய் அவனுடைய சேட்டிதங்கள் கிருஷ்ண லீலைகள் என்னென்னலாம் பண்ணா அனுபவிச்சுட்டு வரலாம் புறப்பட்டோம் அப்போதான் கேள்விப்பட்டோம் ஆழ்வார் பாடின மூர்த்தி இப்போ மதுரால இல்லை மதுரா பிருந்தாவன் அங்கே இல்லை அவங்கெல்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னு சொன்னா இந்த முகலாயர்களுடைய படையெடுப்பின் போது அவங்கெல்லாம் இந்த பக்கம் ராஜஸ்தான் பக்கமாக வந்துட்டாங்க காரணம் என்னன்னு சொன்னா முகலாயர் படை காலத்தில் இந்த ராஜஸ்தான்ல ரஜபுத்திரர்கள் ஆண்டுட்டு இருந்தாங்க அந்த ரஜபுத்திரர்கள் எல்லாம் கிருஷ்ணனுடைய வம்சம் கிருஷ்ணன் கடைசியாக அங்கே பிரபாசேத்திரத்திலிருந்து அவன் வைகுந்தத்துக்கு திருப்பி எழுந்தருளும் போது தன்னுடைய அவனுக்கு ஒரு தேர் சாரதி இருப்பான் இல்லையா தாருகன் அவனை கூப்பிட்டு மிச்சம் எஞ்சி இருந்த அந்த அந்த எதுகுலத்துல எஞ்சி இருந்த அவங்களுக்கு எல்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி விட்டான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க எல்லாம் அந்தந்த இடங்கள்ல போய் ரஜபுத்திர வம்சத்துல வந்த ராஜாக்களாக ராஜ்ய பரிபாலம் எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம ஊர் மைசூரில் கூட அப்படி ராஜ்ய பரிபாலம் பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ கூட அதனால தான் எம்பெருமானுடைய திருமுடி அவங்களை மாதிரி அவன வச்சு வச்சு காப்பாத்துறது யாரு வைர முடி வைனதேய முடி இன்றைக்கு மைசூர் அரண்மனையில தான் இருக்கிறது அப்படி இந்த ஆழ்வார் பாடின மூர்த்திகள் எல்லாம் முகலாய படையெடுப்பு நடந்த போது வம்சி வட்டுன்னு சொல்லி கோகுலம் ஆய்ப்பாடியிலே ஒரு இடம் இருக்கு இப்ப நாங்க இன்னும் ஒரு இரண்டு நாட்கள்ல போய் சேவிக்க போறோம் அந்த வம்சி வட்டுக்கு கீழே மறைத்து வைக்கப்பட்டது அதெல்லாம் பிற்காலத்துல இந்த ஜெய்ப்பூர ராஜஸ்தான் ஆண்ட மன்னர்கள் இந்த பக்கம் ஜெய்ப்பூர் ஆண்ட மன்னர் ஜெய்சிங் அவருடைய சொப்பனத்திலே பெருமாள் பிரத்யேஷமானார் அது போலவே இங்க இருந்து கரோலின்னு ஒரு நூத்தி எண்பது கிலோமீட்டர்ல ஒரு ஊர் இருக்கிறது அது ஆரவல்லி தொடர்ல பத்ராவதி நதிக்கரையில இருக்கு கரோலின்ற இடம் அந்த ஊரை ஆண்ட ராஜா கோபால் சிங்னு பேர் ரெண்டு பேருடைய சொப்பனத்திலேயும் பெருமாள் எழுந்தருளி நான் இப்போ இந்த வம்சிவட்டுக்கு கீழே இருக்கிறேன் அப்படின்னு காட்டி கொடுக்க காட்டவே கண்ட கமலபாதம்னு இப்படி தனியன் சாதிக்கிறோம் இல்லையா பெருமாளே சொப்பனத்துல வந்து காட்டி கொடுத்த அதனால இந்த ராஜாக்கள்லாம் உடனே பெருமாளை ஆணை போட்டு அப்புறம் தயங்கி நிக்கிறது ஏது உடனே போய் அப்போ அங்கே ஒரு மது கோஸ்வாமி அப்படின்னு ஒரு பண்டிதர் அவர் ஒரு வேத வித்வான் கவுடிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் அவரு அங்கே அவரோட துணையோட அங்கிருந்து அந்த மூர்த்திகள்லாம் எழுதலை பண்ணி இந்த ஊர் ஜெய்ப்பூர்ல கோவிந்த் தேவா கோவிந்த் தேவ்ஜி அப்படின்னு ராஜாவோட அரண்மனை வளாகத்திலே ஒரு பெருமாளை எழுதலை பண்ணிட்ட அந்த வளாகத்துலதான் பிற்காலத்துல அந்த வித்யா சொல்லி அவர் இப்ப நம்ம ராமானுஜர் எப்படி ஸ்ரீபாஷியம் எழுதினாரு இல்லையா பிரம்மசூத்திரத்துக்கு அது போல அவர் இந்த ஊர்ல இந்த கோவில்ல இருந்து ஸ்ரீ பாஷியம் எழுதினார் கோவிந்திய பாஷியம்னு கோவிந்த பாஷியம்னு அதுக்கு பேரு அந்த பாஷ்யத்துக்கு ஸ்ரீ பாஷ்யத்துக்கு அது போலவே அப்புறம் கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனா கோபிநாத் ஜி அப்படின்ற அங்கே ஒரு எம்பெருமான் அது போக அந்த இன்னொரு ராஜா அங்கே கோபால் சிங் இருந்தார் இல்லையா கரோலில அங்க ராதா மோகன் மோகன்ஜி அப்படின்ற எம்பெருமான் இந்த மூணு எம்பெருமான்களும் ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண எம்பெருமான் சரி இவங்களை யாரு எப்படி உருவானாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கிருஷ்ணனுடைய கொல்லு பேரன் வஜ்ரநாபன் பேரு அந்த வஜ்ரநாபன் என்ன பண்ணாரு தன்னுடைய கொல்லு தாத்தாவோட நினைவா அவருடைய திருமேனி விக்கிரகங்கள்லாம் நாம ரெடி பண்ணணும்னு நினைச்சாரு அதுக்காக ஸ்தபதியை போட்டு செய்ய சொல்லும்போது போது ஆறாவது ஒருத்தர் அடையாளம் சொல்லணும் இல்லையா இப்படிப்பட்ட அங்க லட்சணங்களோட இந்த மாதிரி ஒரு ஒரு கல்யாண குணங்களோட இப்படி இருந்தாரு சுவாமி அப்படின்னு சொல்லணும்னு அதுக்காக சாட்சி பரீட்சித்து மகாராஜாவுடைய அம்மா கூப்பிட்டாங்க அவங்க கிருஷ்ணனை பார்த்தவங்க அவங்க இந்த இந்த சொல்ல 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 அந்த சிற்பி ஒரு முதல்ல ஒரு விக்கிரகத்த வடிச்சாரு அந்த விக்கிரகத்துல முகார விந்தம் திருமுக மண்டலம் மட்டும் அச்ச கிருஷ்ணன் மாதிரியே இருந்துச்சு அதனால சரி இது மட்டும் இருக்க இன்னொன்னு வடிச்சு பாக்கலாமே அப்படின்னு ஸ்தபதியை இன்னொன்னு வடிக்க சொன்னாங்க அதுல பார்த்தா கண்ண கழுத்து பகுதி அப்படியே சரி இன்னொன்னு பார்த்தா அந்த அச்ச நம்பெருமாநாட்டமே வடிக்கலான்னு கண்ண இருந்துச்சு இந்த மூன்று திருமேனிகளும்பனே பிரதிஷ்ட பண்ணப்பட்டு நித்தியப்படி திருவாராதன பண்ணப்பட்டு வந்தது அதுதான் முகலாயர் காலத்துல ஒளிஞ்சிருந்து இங்க வரும்படியா ஆயிடுச்சு அப்படி இன்றைக்கே ஜெய்ப்பூர்ல இரண்டு கோவில்களை சேமிச்சுக்கிட்டோம் முதல்ல ராதா கோபிநாத் கோவிலுக்கு போனோம் அந்த ராதா கோபிநாத் கோவில எம்பெருமான் இந்த பக்கம் ராதை அந்த பக்கம் ராதையினுடைய தங்கை பேர் அந்த அனங்கசுந்தரின் சேவை சாதிகள் அது போக இரண்டு தேவிமார்கள் பக்கத்திலே வந்து லலிதா விசாகா அப்படின்னு பதினாறாயிரம் அவர் தேவிமார் பார்த்திருப்ப அப்படின்னு பாசறோம் உண்டு இல்லையா பதினாறாயிரத்தி சென்ற பேர் கண்ணன் எம்பெருமானுக்கு பத்திரிகள் அதுல இந்த லலிதா விசாகா அப்புறம் ராதா பிராட்டி தான் ராதா நம்ம ஊர்ல ஊருக்காரங்க ராதான்னு சொல்றாங்க திருக்கோளத்துல கோபிநாத் அடுத்தபடியா கோவிந்த தேவ் அவரை அரண்மனைக்குள்ளேயே போய் அவரை சேவிச்சுக்கிட்டோம் கோவிந்த பாஷ்யம் எழுதப்பட்ட இடம் அதை நினைவுல வச்சு அந்த இடத்துல அமர்ந்து சேமிச்சோம் இப்ப அடுத்தபடியா நாளைக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் தள்ளி போய் ராதா மக மதன் மோகன்ஜி அங்கே போய் திருவடி தாமரைகள் அத நாளைக்கு சேவிக்க இருக்கிறோம் இப்போ இது இங்க மட்டும் இந்த மாதிரி நடக்கல இது போக உதாரணத்துக்கு துவாரகாதீசர் இருக்கார் அவர் கோமதி தான் இருக்கணும் ஆழ்வார் பாடின காலத்துல அங்கேதான் எழுந்தார் பிற்காலத்துல விஜயானந்த் போடானான் ஒருத்தர் அவர் அங்கிருந்தான் அந்த பெருமாளை எழுந்தர்ல பண்ணிட்டு நேரம் கொண்டு வந்து தாக்கோர் துவாரகால வச்சிட்டார் அப்ப துவாரகா திவிதேசம் இருக்குது பெருமாள் அங்கே இல்ல அவரு இந்த தாக்கோர் துவாரகாக்க வந்துட்டார் இப்ப அதே மாதிரி கடலூருக்கு போனீங்கன்னா மூர்த்தி ஆழ்வார் காலத்துல இருந்த மூர்த்தி இப்போ செட்டி புண்ணியத்துல இருக்காரு மன்னு புகழ் கௌசலேஜன் மணிவேயுறு வாய்த்தவனே குலசேயர் ஆழ்வார் கண்ணபு கண்ணபுரத்துல இருக்கக்கூடிய ராமபிரான பாடினார் அந்த ராமன் இப்ப அங்க இல்ல வடுவூருக்கு வந்துட்டார் அது போல கோவிந்தராஜ பெருமாள் தில்லை திருச்சித்திர கோடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் அப்ப சோழர் காலத்துல ஏற்பட்ட பல பிரச்சனைகள்னால அவர் அங்கேருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு கீழே திருப்பதியில கோவிந்தராஜ பெருமாள் இருக்காரு சேர்த்துட்டார் இப்படி கால வெள்ளத்துல பல எப்பெருமான்கள் தங்களுடைய ஆஸ்தானத்தை விட்டு பல இடங்களுக்கு மாறிட்டாங்க அதை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை சேவிக்கிறது தான் நம்முடைய நோக்கம் அப்படி மதுரா எப்பெருமான்கள்லாம் ஜெய்ப்பூர்லயும் கரோலையிலையும் சேவிச்சுக்கிட்டோம் மதுரா திவ்ய தேசம் மதுரா மதுரானத்தை கண்டோமே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த தேசங்கள்லாம் நாளைக்கு போய் சேமிக்க இருக்கிறோம் அதை பத்தி விபரங்கள்லாம் தொடர்ந்து தெய்வீக தரிசனம் பதிவிடுறோம் அனைவருக்கும் நன்றி நீங்களும் வாய்ப்பு இருக்கும் போது ஜெய்ப்பூருக்கு வந்த கோட்டை கொத்தளங்கள் மகால் ராஜாவோட அரண்மனை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அது கூடவே இந்த திவ்ய தேச எம்பெருமானையும் சேவிச்சுக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை அடியன் ராமானுஜுதாசன் ಶ್ಯಾಮ ಸುಂದರ ಮದನ ಮೋಹನ ಬೃಂದಾವನ ವಿಹಾರಿ ಶ್ಯಾಮ ಸುಂದರ ಮದನ ಮೋಹನ ಬೃಂದಾವನ ವಿಹಾರಿ ಬೃಂದಾವನ ವಿಹಾರಿ ಗೋವರ್ಧನ ಗಿರಿಧಾರಿ ಬೃಂದಾವನ ವಿಹಾರಿ ಗೋವರ್ಧನ ಗಿರಿಧಾರಿ ಗೋವರ್ಧನ ಗಿರಿಧಾರಿ ಗೋಕುಲ ಸಂಚಾರಿ ಗೋವರ್ಧನ ಗಿರಿಧಾರಿ ಗೋಕುಲ ಸಂಚಾರಿ ಗೋಕುಲ ಸಂಚಾರಿ ತುಳಸಿ ಮಾಲಾಧಾರಿ ಗೋಕುಲ ಸಂಚಾರಿ ತುಳಸಿ ಮಾಲಾಧಾರಿ ತುಳಸಿ ಮಾಲಾಧಾರಿ ಬೃಂದಾವನ ಸಂಚಾರಿ ಶ್ಯಾಮ ಸುಂದರ ಮದನ ಮೋಹನ ಬೃಂದಾವನ ವಿಹಾರಿ ബൃന്ദാവോ ബൃന്ദാവന വിഹാര ലാലി ജയ ിലേറ്റിലേ വരും ഗീതം കാറ്റിനിലേ വരും ഗീതം കണങ്ങൾ പണിത്തിട പൊങ്കും ഗീതം കല്ലുങ്കനിയും ഗീതം കാറ്റിനിലേ വരും ഗീതം பட்ட மரங்கள் தளம் பன்னொழி பொங்கிடம் காட்டு விளங்கும் மதுரமோகீதம் அன்பு நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்குறளை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள் அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்குறளை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன் தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன் இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள் இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள் பாராட்ட வேண்டுமென்றால் கமெண்ட் செய்யுங்கள் உங்களுடைய நண்பருடன் ஷேர் செய்யுங்கள் அவர்தோ அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள் அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள் நன்றி வணக்கம்